செய்யாறு அருகே போராட்டம் நடத்திய விவசாயிகளை போலீசார் தடுப்பு வேலி அமைத்து தடுத்து நிறுத்தியதை கண்டித்து பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய விவசாயிகளை விவசாயிகளே இல்லை என விடியா திமுக அமைச்சர் ஏவா வேலு சட்டசபையில் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை தலைமைச் செயலகம் நோக்கி வரவிருந்த விவசாயிகளை போலீசார் தடுப்பு வேலி அமைத்து தடுத்து நிறுத்தினர். ஆனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.
தலைமைச் செயலகத்துக்கு உண்மையா போதான்றதே எங்களுக்கு இன்னைக்கு வரல சந்தேகம் தான். உண்மையான தகவல் போயிருந்தா இந்நேரம் சிப்காட் ரத்தாயிருக்கும். எல்லாமே ஏவாவேலுவின் கைக்கூலியாவோ ஏதோ ஒரு கடமையின் இதுவாவோ ஏதோ ஒரு சப்போர்ட்டினாலோ நீங்க தவறான பதிவு தான் பண்ணியிருக்கின்றது தான் எங்களோட சந்தேகமே. அப்படி இல்லைன்னா சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் ஒரு எதிர்கட்சி தலைவர்களை ஒரு அவையில ஒரு அதாவது மேடையில செய்யலாம், பொய் சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த அவையில பச்சையா பொய் சொல்லி விவசாயிகளே ஒருத்தர் கூட இல்லை, நூறு தொண்ணூறு சதவீதம் பேர் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற மந்திரி இன்னைக்கு இவ்வளவு போலீஸை குவிச்சு வைக்கிறதுக்கும் அங்க சரியான முறையில போலன்றது எங்களோட சந்தேகம். நீங்க உங்க மேலேயே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதுனால நீங்க தயவு செஞ்சு எங்களை வழி விட்டுருங்க. நாங்க போய் அங்க போய் எங்களோட நிலையை சொல்றோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன முடிவு சொல்லணும்னு சொல்லிட்டோம். கடைசி.
அமைச்சர் ஏ வேலு அவர்களை வந்து தொடர்ந்து பொய் பேசிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ட்டும் இந்த மேல்மாட் சிப்காட் திட்டத்தை வந்து கைவிடணும்னு சொல்லி இன்னைக்கு முதல்வரை சந்திக்கிறதுக்காக ஆயத்தமாயிட்டு இருந்தோம். ஆனால் காவல்துறையானது இரவு ரெண்டு மணியிலிருந்து அனைத்து கிராமத்திலையும் காவல்துறையை போட்டு மக்களை யாரும் வெளியே போயிடக்கூடாதுன்ற மாதிரி தொடர்ந்து அச்சுறுத்தும் விதமாகவே வந்து இருக்கிறாங்க.
நிலம்தான் தேவை. அவர் ஏவா வேலை பேசி கேட்டுக்கணும். ஸ்டாலின் நிறுத்தத்து எங்களுக்கு தப்பு. இந்த போலீஸை ஏன் ஊருக்கு ஊர் போட்டு எங்களை பயன்படுத்துகிறாங்க? நாங்கள் என்ன அவங்க நிலத்தையா கேட்குறோம்பா? எங்கள் நிலத்தை தான் கேட்குறோம். அதுக்கு ஏன் எங்களை கிணறு எடுக்க எங்களுக்கு சர்வீஸ்லாம் ஏன் கொடுத்தாரு? இப்போ தரிசு நிலம்னு சொல்கிறாரு இல்லைவா, எங்களுக்கு ஏன் சர்வீஸ்லாம் கொடுத்தாரு? அதுக்கு ஐம்பதாயிரம் சர்வீஸ் வாங்கணும். நாங்கள்லாம் எதுக்கு வாங்கணும்? அந்த வேலை செய்யணும். நாங்கள் நாங்கள் வயசான காலத்தில் எங்கே போய் சாப்பிடுவோம் நாங்கள் விட்டாக்கா? இல்லையா எங்களுக்கு இந்த ஒம் பதினோரு ஒரு ஜனத்துக்கு குண்டு போட்டு சுட்டுட்டு அவங்க நிலத்தை அவங்களை எடுத்து போக சொல்லு. நாங்கள் வந்து எதுவும் கேட்டுக்கல. அப்புறம் யாரும் வரமாட்டேன்னாங்க. வெளியூர்லேருந்து ஏன் வராங்க, அங்கே வராங்கன்னு ஏன் கேட்குறாங்க எங்களை? நாங்கள் என்ன அம்மா அம்மா கேவலமாக போட்ட விவசாயிங்க அவருக்கு.